இந்த அணுங்கிற பொண்ணு ஊர்லேயே ரொம்ப அழகாகவும் இருக்கா. அவங்கள பார்க்கறக்காண்டியே நிறைய ஊரில் இருக்கிற பசங்க எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவோட அந்த பொண்ணு வந்து வெளியே போயிட்டு இருக்கும்போது கூட அங்கே இருக்கிற பையனுங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை வந்து சைட் அடிக்காங்க. அதில் ஒரு பையனுக்கு மட்டும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதில் வந்து ஒரு பையன் வந்து ப்ரொப்போஸும் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பக்கத்தில் வீட்டில் இருந்து உங்கள் பொண்ணு வந்து வயசுக்கு வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்டேயே. ஆனால் அவங்க அப்பா வந்து லாக்டவுன் இருந்தனால அங்கே நாங்கள் வீட்டில் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு தரகர் வந்து வந்துக்கிட்டு எனக்கு பொண்ணுக்கு வந்து நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, சீக்கிரம் சம்மந்தம் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அப்பா வந்து எனக்கு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் வந்து டக்குன்னு ப்ரொப்போஸும் பண்ணிடுதான். அந்த பொண்ணு வந்து எனக்கு நிறைய பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் இந்த கல்யாணம்லாம் ஒத்துக்கிறாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த பையன் வந்து சொல்கிறான், உங்கள் அண்ணன் வந்து எல்லாமே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான், அப்படி தெரிஞ்சு தான் நானே உங்கள்ட்ட ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அந்த பொண்ணு வந்து வயசுக்கே வந்திருக்காது அப்படிங்கிறப்போ அவங்க அப்பா வந்து நேரில் வந்து அந்த பொண்ணோட அப்பா கிட்டேயே சண்டை போடுதாரு. உங்கள் பொண்ணு வந்து வயசுக்கே வராத பொண்ணை என் பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி சண்டையும் போடுதாரு.